அவர்கள் வியாபாரத்தை பற்றி பேசுகிற பொழுது தொலபு கஸ்பில் ஹலாலி ஃபரீதத்துன் பாதல் ஃபரீதா, ஒவ்வொரு கடமைகளுக்கும் பின்னாலும் உள்ள ஒரு கடமையைப் போல ஹலாலான சம்பாத்தியம் என்பதும் ஒரு கடமை என்று குறிப்பிடுகிறார்கள். இஸ்லாத்தில் தொழுகை எப்படி கடமையோ, இஸ்லாத்தில் நோன்பு எப்படி கடமையோ, ஜகாத்தும் ஹஜ்ஜும் எப்படி கடமையோ, அதுபோன்று ஹலாலான சம்பாத்தியத்தை ஒவ்வொரு மனிதனும் தேடிக்கொள்வது கடமை என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் வீட்டில் இருந்து கொண்டே இருப்பேன், எனக்கு உணவு வர வேண்டும், நான் என்னுடைய அண்ணனினுடைய பராமரிப்பில் வாழ்வேன், அல்லது என்னுடைய மாமனாருடைய வீட்டில் நான் இருந்து கொள்வேன், அந்த பராமரிப்பில் நான் இருந்து கொள்வேன் என்பதெல்லாம் இஸ்லாத்தில் இழிவான ஒரு விஷயம். ஒவ்வொரு மனிதனும் சம்பாதிக்கிற திடமும் தைரியமும் இருக்கிற பொழுது, மன வலிமையும் உடல் ஆற்றலும் இருக்கக்கூடிய ஒவ்வொருவர் மீதும் சம்பாதிப்பது என்பது, அதுவும் ஹலாலான சம்பாத்தியம் என்பது கடமை என்பதை இன்றைய உலகின் இஸ்லாமிய இளைஞர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இளைஞர்கள் என்றால் ஊர் சுற்றுவதோ அல்லது அரட்டை அடிப்பதோ இது போன்ற விஷயங்களோடு அவர்களுடைய வாழ்க்கையை முடித்துவிடக்கூடாது. இளமையில் ஓடாவிட்டால் முதுமையில் ஓட நேரிடும், இளமையில் ஓடாவிட்டால் முதுமையில் பாடுபட நேரிடும். எனவே எதிர்காலத்தை சிந்தித்து இளைஞர்கள் தங்களுடைய புனிதமான அந்த வாழ்க்கை பொழுதிலே சம்பாத்தியத்தை, அதுவும் ஹலாலான சம்பாத்தியத்தை கையில் எடுப்பது கடமை என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வியாபாரத்துறையை பற்றி இஸ்லாம் பேசுகிற பொழுதும் அதில் ஈடுபடுகிறவர்களுக்கும் எல்லா விதமான உபதேசங்களையும் இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அந்த அடிப்படையில் முதலாவதாய் வியாபாரம் செய்ய ஆரம்பிக்கிறோம் என்று சொன்னால், ஒரு நிறுவனத்தை நாம் ஆரம்பிக்கப் போகிறோம் என்று சொன்னால், முதலில் நமக்கு கீழே உள்ள நபர்களை முதலாளித்துவத்தில் இருக்கக்கூடிய அந்த முதலாளிகள் தனக்கு கீழே உள்ளவர்களெல்லாம் அடிமைகள் என்பது போன்ற ஒரு பாவனையில் இன்றைய முதலாளித்துவம் சென்று கொண்டு இருக்கிறது. முதலாளிகள் தங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவர்களை தங்களுடைய அடிமைகள் என்று நினைப்பதை இஸ்லாம் வன்மையாகவே கண்டிக்கிறது. நாம் உண்பது போல அவர்களுக்கு உண்ண கொடுக்க வேண்டும், நாம் உடுத்துவது போல அவர்களுக்கு உடுத்து கொடுக்க வேண்டும். நாம் இருப்பது போல் அவர்களுக்கு இருக்க இடம் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு ஊதியத்தை உயர்த்த வேண்டுமே தவிர அவர்களுடைய ஊதியத்தை குறைத்து வேலை நேரத்தை அதிகப்படுத்திவிடக்கூடாது. இன்றைய உலகில் பெரும் நகரங்களில் பெரும் பெரும் நிறுவனங்களில் நாம் பார்க்கிற நிலைமை எப்படி இருக்கிறது? பெரும் பெரும் பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுக்கு கீழே உள்ள அந்த வேலையாட்களை, பணியாட்களை அடிமைகளைப் போல நடத்துகிறார்கள். அதை இஸ்லாம் கடுமையாக எதிர்க்கிறது. அவர்களிடத்தில் சின்ன சின்ன தவறுகள் ஏற்படுகிற பொழுதெல்லாம் அதை மன்னிக்க வேண்டும் என்றுதான் இஸ்லாம் சொல்கிறது. சையதுனா அனசன் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கெல்லாம் தெரியும், மிகச்சிறந்த ஒரு நபித்தோழர். இவர்கள் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் 10 ஆண்டு காலங்கள் பணிவிடை செய்தவர்கள். 10 ஆண்டு காலங்கள் நபி அவர்களுக்கு வேலை செய்தவர்கள், வேலையாளாக இருந்தவர்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் நபி அவர்களுக்கு 10 ஆண்டுகள் பணிவிடை செய்திருக்கிறேன். அந்த ஆண்டுகளில் என்னால் ஏற்பட்ட எந்த தவறுக்கும் நபி அவர்கள் ஏன் இதை செய்தாய் என்றோ, இவ்வாறு செய்தால் நன்றாக இருந்திருக்குமே என்றோ கூட என்னை சொன்னதில்லை என்கிறார்கள் சையதுனா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நீங்கள் அதிகாரத்தால் பெற முடியாததை அன்பால் பெற்றுக்கொள்ள முடியும் என்கிற பாடத்தை போதித்து தந்தவர்கள் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்று வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏராளமான வாக்கியங்களை சொல்லித் தந்தார்கள். அத்தாஜிர் சதூக்குல் அமீனு மஅன் நபியீன வ சித்தீகீன வ ஷஹதா. உண்மையான வியாபாரி, நபி அவர்கள் சொன்னார்கள், உண்மை பேசக்கூடிய வியாபாரி, நம்பகத்தன்மையான வியாபாரி நாளை மறுமையில் நபிமார்களுடனும், நாளை மறுமையில் சித்தீகீன்களுடனும், நாளை மறுமையில் சுஹதாக்களுடனும் இருப்பார்கள். யார்? சாதாரண வியாபாரம் செய்யக்கூடியது என்று நாம் பேசுகிறோமா இல்லையா? தொழுகையாளிகளை உயர்த்தி பிடிக்கிறோம், நோன்பாளிகளை உயர்த்தி பிடிக்கிறோம். ஆனால் இஸ்லாம் பொறுத்தவரை இஸ்லாம் ஒவ்வொரு துறையிலும் அதில் சிறந்து விளங்கக்கூடியவர்களுக்கு தனித்த அடையாளத்தையும் தனித்த கண்ணியத்தையும் வழங்குகிறது. இஸ்லாத்தில் வியாபாரம் செய்வது என்பது எப்பொழுது ஹலாலாக ஆனதோ அப்பொழுதே அது இறைவனுடைய பொருத்தத்திற்குரியதாய் மாறிவிடுகிறது. இறைவனுடைய பொருத்தத்திற்குரிய வியாபாரத்தை அதை முறையாக செய்கிற பொழுது, அதை திறமையாய் நடத்துகிற பொழுது, அதில் உள்ள வேலையாட்கள் விஷயத்தில் அல்லது வரக்கூடிய அந்த நுகர்வோர்களுடைய விஷயத்தில் நாம் சரியான முறையில் நடந்து கொள்வோமேயானால் நாமும் நபிமார்களுடன் இருக்கக்கூடிய, சித்தியக்கீன்களுடன் இருக்கக்கூடிய, சுஹதாக்களுடன் இருக்கக்கூடிய அந்தஸ்தை பெற்றுவிட முடியும். எப்பொழுது அந்த வியாபாரி உண்மையான நம்பகத்தன்மையுடைய வியாபாரியாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் நபி அவர்கள் கூறினார்கள், வியாபாரிகள் எல்லாம் பாவிகள் என்றார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் வியாபாரத்தை ஹலாலாக்கி விட்டானே, வியாபாரிகள் எல்லாம் பாவிகள் என்று சொல்லுகிறீர்களே. நபி அவர்கள் சொன்னார்கள், நான் சொன்ன வியாபாரிகள் என்பவர்கள் பொய் பேசக்கூடிய வியாபாரிகள். தங்களுடைய பொருளாதாரத்தை எப்படியாவது விற்றுவிட வேண்டும் என்று மட்டமான பொருள் விஷயத்தில் இது தரமானது என்று தன்னுடைய நாவாற்றலால் வியாபாரம் செய்யக்கூடிய அந்த வியாபாரிகளை நான் குறிப்பிடுகிறேன் என்றார்கள். மட்டமான பொருள்களை சத்தியம் செய்து விற்றுவிடக்கூடிய அந்த வியாபாரிகள் எல்லாம் பாவிகள் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக வியாபாரம் என்பது இறைவனுடைய பொருத்தத்தை பெற்று தரக்கூடியதாகவும் அமைகிறது. அதே நேரத்தில் அந்த வியாபாரத்தில் நாம் மோசடி செய்கிற பொழுது அதே வியாபாரம் நம்மை நஷ்டவாளியாகவும் மாற்றிவிடுகிறது. எனவே வியாபாரம் என்பது இஸ்லாம் சொல்லித் தருகிற அழகிய நடைமுறை. தொழுகை எப்படி கடமையோ, நோன்பு எப்படி கடமையோ, வியாபாரம் செய்வதும் ஹலாலான சம்பாத்தியத்தை தேடிக்கொள்வதும் கடமை. எந்த அளவிற்கென்றால் இஸ்லாம் இவ்வளவுதான் நீங்கள் சம்பாதிக்க வேண்டும் என்கிற ஒரு வரைமுறையை குறிப்பிடவில்லை. நீங்கள் ஆயிரக்கணக்கில் சம்பாதிங்க, லட்சக்கணக்கில் சம்பாதிங்க, கோடிக்கணக்கில் கூட சம்பாதிங்க, இஸ்லாம் ஹலாலான சம்பாத்தியத்தை ஆதரிக்கிறது. நிறைவாக சம்பாதித்தால்தான் பிறரிடத்தில் கையேந்தாத நிலை ஏற்படும். நான் இருக்கிற இடத்துல இருப்பேன், எனக்கு உணவு தேடி வரணும்னு சொன்னால், நான் இருக்கிற இடத்துல எனக்கு என் ரப்பு உணவு தரணும்னு சொன்னால் அது ஒரு நல்ல மூமினுக்குரிய அடையாளம் கிடையாது. அஸ்ஸஈ மின்னா வ தௌஃபீக் மினல்லாஹ், நான் முயற்சி செய்யணும், அல்லாஹ் தஆலா அதற்கான கூலியை கொடுப்பான். அருமையானவர்களே, ஷகீக்குல் பல்கி என்கிற ஒரு இறைநேசர் சில வியாபாரிகளோட வியாபாரம் செய்யறதுக்காண்டி வெளியூருக்கு போகிறாங்க. போகிற வழியில் இவங்க கண்ணுக்கு ஒரு காட்சி தென்படுது. என்ன காட்சி? ஒரு குருட்டு பறவை ஒன்று உட்கார்ந்துருக்குது ஒரு மரத்தில். அதற்கு இன்னொரு பறவை வந்து உணவு தீர்த்தி விடுது. இதை பார்க்குறாங்க, அது வயிறு நிறையிற வரைக்கும் கொடுக்குது. ஆச்சரியப்பட்டு போய் வியாபாரத்துக்கு போனவங்க மறுபடியும் திரும்பி வந்துடுறாங்க ஊருக்கு. இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹிமஹுல்லாஹ் அவங்க கேட்டாங்க, வியாபாரத்துக்காண்டி போனீங்களே, ஏன் திரும்பி வந்துட்டீங்க? நான் இது மாதிரி ஒரு காட்சியை கண்டேன், ஒரு குருட்டு பறவைக்கு உணவளிக்கிற இறைவன் எனக்கு உணவு தரமாட்டானா? நான் வீட்டில் இருப்பேன், எனக்கு என் ரப்பு எப்படியும் உணவு அளிப்பான் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று சொன்னார். அப்பொழுது இப்ராஹிம் இப்னு அத்ஹம் சொன்னார்கள், அல்லாஹ் உன்னுடைய ரிசுக்கை வைத்திருக்கிறவரை உன்னுடைய ரிசுக் உன்னை தேடி வரத்தான் செய்யும். நீ உயிருடன் இருக்கிறவரை உனக்கான வாழ்வாதாரம் உன்னை தேடி வரும். என்றாலும் நீ அந்த குருட்டு பறவையைப் போல இருக்க விரும்புகிறாயா, அல்லது அந்த குருட்டு பறவைக்கு உணவு கொண்டு வந்து கொடுத்ததே அந்த பறவையைப் போல இருக்க விரும்புகிறாயா என்று கேட்ட பொழுதுதான் அவர் சுதாரித்து கொண்டார். உலகத்தில் வாழுகிற பொழுது நாம் நிறைய சம்பாதித்து நம்முடைய குடும்பங்கள், நம்முடைய அண்டை வீட்டார்கள், நம்முடைய ஊரார்கள், நம்முடைய மக்கள் அத்தனை நபர்களுக்கும் அவர் எந்த சமயத்தை சார்ந்தவராக இருக்கட்டும், பசி என்று வாடுகிற பொழுது நம்மால் ஆன உதவியை செய்யக்கூடிய அளவிற்காவது பொருளாதாரத்தை தேடிக்கொள்ள வேண்டுமா இல்லையா? நம்முடைய மனைவி மக்களுக்காவது பொருளாதாரத்தை தேடிக்கொள்ள வேண்டுமா இல்லையா? பசி என்று வாடக்கூடியவருக்கு கண்டும் காணாதது போல் போகாமல் இருக்கக்கூடிய நிலை ஏற்பட வேண்டும். அந்த நிலை வராமல் இருக்க வேண்டுமாயின் நாம் முடிந்த அளவிற்காவது சம்பாதிக்க வேண்டுமா இல்லையா? அதனால் தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சம்பாத்தியத்தையும், அதுவும் ஹலாலான சம்பாத்தியத்தை கடமை என்றார்கள் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ். அத்துணை நபிமார்களும் சம்பாதிச்சிருக்கிறாங்க, அத்துணை நபிமார்களும் உழைத்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்றால் ஆடு மேய்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் அத்துணை நபிமார்களும். உலகத்தில் வாழ்ந்த அத்துணை நபிமார்களும் ஆடு மேய்த்திருக்கிறார்கள். நம்முடைய நபி அவர்கள் உட்பட சில அற்ப காசுகளுக்காக ஆடு மேய்த்திருக்கிறார்கள். சையதுனா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தச்சு செய்திருக்கிறார்கள். நபி அவர்கள் கூறினார்கள், நீங்கள் உண்ணக்கூடிய உணவில் உங்களுடைய கைகளால் உழைத்து உண்ணக்கூடிய உணவை விட சிறந்த உணவு கிடையாது என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் உழைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள், தன் கையாலேயே உழைத்து உண்ணக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்றார்கள் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ். பிறரிடத்தில் யாசிப்பதை விட நாம் விறகு சுமந்தாவது உழைப்பதுதான் இஸ்லாம் நமக்கு காட்டித் தருகிற வழிமுறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி, ஒரு நபி தோழர் வர்றாங்க, யாசிக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கூப்பிட்டு, நீங்கள் யாசகம் கேட்கிறீங்களே, உங்களுடைய வீட்டில் ஒன்றுமே இல்லையா என்று கேட்ட பொழுது, என் வீட்டில் ஒரே ஒரு தண்ணி குடிக்கிற கோவலையும் ஒரே ஒரு போர்வையும் தான் இருக்குதுன்றாங்க. அப்போ அதை கொண்டு வாங்க என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட அதை ஏலம் கொடுக்குறாங்க, விற்கிறாங்க. ஒரு திருகம் என்று முதல்ல கேட்குறாங்க. அதுக்கு அடுத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் கேட்குறாங்க, யாராவது கூட விலைக்கு வாங்கிக்கிறீங்களா? 2 திருகம் என்று பேசப்படுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த 2 பொருளையும் கொடுத்துட்டு 2 திருகத்தை வாங்கிட்டு, ஒரு திருகத்தை உங்களுடைய குடும்பத்துக்கு தேவையான அனைத்து பொருள்களையும் வாங்கி கொடுத்துருங்க, இன்னொரு திருகத்தில் ஒரு கோடாரி வாங்கிக்கிறங்கன்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கோடாரி அவங்க கையில் கொடுத்து ஒப்படைச்சி, இன்னையிலேருந்து 15 நாட்கள் உங்களை நான் பார்க்கவே கூடாது, சம்பாதிக்க போங்கண்டாங்க. 15 நாட்கள் கழித்தவர் நிறைய சம்பாத்தியத்துடன் சுமார் 10 திருகத்திற்கு மேலே அவர் கொண்டு வந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அகமகிழ்ந்தார்கள். ஆக யாசிப்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பவில்லை. ஒரு நபர் பிறரிடத்தில் யாசிப்பதை காட்டிலும் அவர் விறகு வெட்டியாவது வாழ்ந்து கொள்ளட்டும் என்றார்கள் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் ஒருவர் யாசகம் என்கிற வாசலை திறந்து விட்டாரோ அவருக்கெல்லாம் கேவலம் என்கிற வாசலை திறந்து விடுகிறான் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரை தவிர, முடியாத நபர்களை தவிர, அவரால் சம்பாதிக்கவே முடியாது, வயோதிகம் ஏற்பட்டு விட்டது அல்லது எந்த ஒரு உதவி செய்யக்கூடிய நபரும் இல்லை என்கிற நிலையில் உள்ளவர்களை தவிர மற்ற அத்துணை நபர்களும் சம்பாதித்தாக வேண்டும். அது தொழுகையை போன்ற ஒரு கடமை என்று சொல்லித் தந்தவர்கள் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ். தாராளமாக இஸ்லாத்தை பொறுத்தவரை எவ்வளவு வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம், ஆனால் கண்டிஷன் அது ஹலாலான முறையில் இருக்க வேண்டும். நான் வட்டி தொழில் செய்வேன் என்றால் அது உழைப்பாக ஆகாது. நான் திருடுவேன் என்றால் அது உழைப்பாக ஆகாது. உழைப்பு என்று சொன்னால் அல்லாஹுவும் அல்லாஹுடைய ரசூலும் அங்கீகரித்த ஹலாலான வருமானமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் அதில் பரக்கச் செய்வான். நீங்கள் கோடி சம்பாதித்தாலும் சரிதான், அது ஹராமான முறையில் நீங்கள் அந்த நிதியை பெற்றால் அது உங்களிடத்தில் தங்காது என்பதை இஸ்லாம் சொல்லித் தருகிறது. குறைந்த வருமானமாக இருந்தாலும் சொற்ப வருமானமாக இருந்தாலும் ஹலாலான வருமானமாக இருந்தால் பிறரை ஏமாற்றாமல், பிறரை மோசடி செய்யாமல், பிறருடைய சொத்துக்களை அபகரிக்காமல் நீங்கள் நியாயமான முறையில் அந்த வியாபாரத்தை நீங்கள் அணுகுவீர்களே ஆனால் அல்லாஹு தாலா அதில் பரக்கச் செய்வான், அபிவிருத்தி வழங்குவான். அல்லாஹு தாலா அதற்குள்ளேயே நம்முடைய குடும்பத்தினுடைய வரவு செலவுகளை எல்லாம் அடக்கி விடுவான். இல்லையெனில் நாம் எவ்வளவுதான் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதித்தாலும் அது பிறருடையதாக இருந்தால், அது ஏமாற்றி அல்லது மோசடி செய்து சம்பாதித்திருந்தால் அல்லாஹ் அதை எப்படியாவது பிடுங்கி விடுவான். ஆரம்பத்தில் நிறைய வருவது போன்று தெரியும். அல்லாஹு தாலா உடலின் நோயை விட்டோ அல்லது ஏதாவது சோதனையை விட்டோ அல்லாஹ் பிடுங்கி விடுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சொற்ப வருமானமாக இருந்தாலும் அது ஹலாலான வருமானமாக இருக்க வேண்டும். பிறரை ஏமாற்றிவிடக்கூடாது. முக்கியமாக வியாபாரிகளாகப்பட்டவர்கள் இஸ்லாம் சொல்லித் தருகிற வழிமுறை என்பது முதலில் விஷயமாக பொய் பேசிவிடக்கூடாது. வியாபாரத்தில் இன்று எங்கு பார்த்தாலும் ஒரு தரம் இல்லாத பொருளை கூட, மோசமான பொருளை கூட நல்ல பொருள் என்பதாக சொல்லி வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள், இந்த வியாபாரிகள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். அதே போன்று குறைவான லாபம் வைக்க வேண்டும். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்கிற ஒரு நபித்தோழர் மதீனாவில் வாழ்ந்த மிகச்சிறந்த ஒரு பணக்காரர். டாப் 10ல் ஃபர்ஸ்ட் இடம்தான் அன்றைய காலத்தில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு.
கோடிக்கணக்கு, அவர்களுக்கு கோடிக்கு ஜீரோ போட்டு முடிக்க முடியாது, அந்த அளவிற்கு சொத்துக்கு சொந்தக்காரர். எந்த அளவிற்கு என்றால் அவங்க இறந்து போன நேரத்தில் அவங்களுடைய வீடுகளில் இருந்து தங்கு கட்டியாக எடுத்தாங்க. அவங்களுடைய வீடு சுவர்களெல்லாம் தங்க கட்டியாக இருந்துச்சு. அந்த தங்க கட்டிகளை எல்லாம் ஏழைகளுக்கு பங்கீடு செய்து வெட்டி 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 கொடுத்த கைகளெல்லாம் களைத்து போனது. அந்த அளவிற்கு அற்புதமான ஒரு வியாபாரி அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப். அவங்கள கேட்கப்பட்டுச்சு, இந்த அளவுக்கு நீங்கள் வருமானம் சேர்த்து வச்சிருக்கிறீங்களே, எப்படி சேமிச்சீங்க, என்ன காரணம், அதனுடைய சூட்சமம் என்ன, தந்திரம் என்ன? சொன்னாங்க, ஒன்றும் இல்லை, என்னுடைய வருமானத்தில் நான் லாபத்தை குறைஞ்ச அளவில் வைப்பேன். ஒரு குதிரையை 200 திருகத்துக்கு வாங்குறேன்னு சொன்னால் அதை 201 திருகத்துக்கு தான் விற்பேன் அப்படின்னா 1% தான் லாபம் வைப்பேன். இப்படித்தான் என்னுடைய வருமானம் இருந்தது என்கிறார்கள் செய்தனா அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆக வியாபாரத்தில் பொய் மோசடி இருந்தால் அது ஆரம்பத்தில் நிரம்ப வரலாம், ஆனால் அல்லாஹ் பிடித்து விடுவான். அதே நேரத்தில் நாம் பொய் பேசாமல் நல்ல முறையில் வியாபாரம் செய்தோம் என்று சொன்னால் நம்முடைய வியாபாரத்தில் அல்லாஹ் அபிவிருத்தி செய்வான். மட்டுமின்றி நாளை மறுமையில் அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தான நபிமார்களுடன் இருக்கிற பாக்கியத்தை தருவான். எவ்வாறு தொழுகையாளிகளுக்கும் நோன்பாளிகளுக்கும் உயர்ந்த பாக்கியங்கள் எல்லாம் கிடைக்குமோ, நல்ல வியாபாரிகளுக்கு, தரமான சுத்தமான நியாயமான வியாபாரிகளுக்கெல்லாம் நபிமார்களுடன் இருக்கிற பாக்கியத்தை கொடுப்பான் என்றால் அந்த வியாபாரிகள் விளங்கிக் கொள்ள வேண்டும். என்னதான் ஆனாலும் சரிதான், அது தொழில் என்றால் உழைப்பென்றால் இஸ்லாம் அதற்கான மரியாதையை வழங்குகிறது. ஜாபிர் இப்னு அப்துல்லா என்கிற ஒரு நபித்தோழர், மிகச்சிறந்த ஒரு சஹாபி. அவர்கள் நபி அவர்களிடத்தில் முசாஃபஹா செய்கிறார்கள். அவர்களுடைய கைகள் எல்லாம் கனத்து போய் இருக்கிறது. உடனே ஜாபிர் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் கேட்டார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஜாபிரே, என்ன உங்களுடைய கைகள் எல்லாம் தடிமனாக இருக்கிறது, ரொம்ப ஹார்டாக இருக்கிறது என்று கேட்கிற பொழுது சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நான் ஒரு செருப்பு தைக்கக்கூடிய வியாபாரி, நான் செருப்பு தைக்கும் வியாபாரி, அதனால் தான் என்னுடைய கரங்கள் கடினமாக இருக்கிறது, கடின சித்தமுடையவையாக இருக்கின்றன என்ற பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செருப்பு தைக்கக்கூடிய அந்த நபருடைய கைகளை பற்றி அந்த கைகளை எடுத்து தங்களுடைய திருவாயால் அந்த கைகளை முத்தமிட்டார்கள். யார்? உலகத்தின் சக்கரவர்த்தி, உலகத்திற்கு அருட்கொடையாய் வந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியின் கைகளை முத்தமிட்டார்கள் என்றால் இஸ்லாம் உழைப்பிற்கான மகத்துவத்தையும் உழைப்பிற்கான கண்ணியத்தையும் வழங்குகிறது. பிறரிடத்தில் கையேந்துவதை விட, பிறரிடத்தில் யாசிப்பதை விட செருப்பு தைத்தேனும் என்னை நான் பார்த்துக் கொள்வேன், செருப்பு தைத்தேனும் என் குடும்பத்தை நான் வழி நடத்துவேன் என்கிற அந்த மனோ பக்குவமும் அந்த உடல் வலிமையும் நிச்சயமாக நம்மை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லும். ஆக உழைப்பு என்பது ஹலாலான உழைப்பு என்பதை இஸ்லாம் மெச்சி பேசுகிறது, அதற்கான சிறப்புகளை சொல்லித் தருகிறது. அதே போன்று நாம் ஒரு நபரிடத்தில் வேலைக்கு அமர்த்தப்பட்டோம் என்று சொன்னால் அந்த நபர்கள் கவியாக குர்ஆன் பேசுகிறது, பலமுள்ளவராக இருக்க வேண்டும். இன்னும் அல் அமீன் என்று சொல்லப்படக்கூடிய நம்பிக்கைக்கு பாத்திரமானவராக இருக்க வேண்டும். யாரையாவது ஒரு நபரை நாம் வேலைக்கு அமர்த்துகிறோம் என்றால் அவரிடத்தில் ரெண்டு குவாலிட்டி இருக்க வேண்டும் என்று குர்ஆன் பேசுகிறது. அல் கவியு, அவர் பலமுள்ளவராக இருக்கணும். பலம் இல்லாதவரை வேலைக்கு வச்சு ஒன்றும் ஆகாது. அதே போன்று அல் அமீன் நம்பிக்கையானவராக இருக்கணும். நம்பிக்கை இல்லாதவரை வச்சா நம்மளுடைய முதலெல்லாம் நஷ்டப்பட்டு போய்விடும். ஆக அதையும் கருத்தில் கொண்டு வேலை செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூலும் எந்த அளவிற்கு மகத்துவத்தை வழங்கியிருக்கிறார்களோ அதே போன்று வேலையாட்களாக இருக்கக்கூடியவர்களும் அந்த எண்ணத்தை நாம் உழைக்கக்கூடிய உழைப்பிற்கு நாம் ஊதியம் வாங்கினாலும் அதற்கான சேவையை செய்துவிட வேண்டும், அதற்கான வேலைகளை செய்துவிட வேண்டும் என்கிற எண்ணமும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பரஸ்பரம் அல்லாஹ்வுடைய ரசூலும் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பொருத்தம் இருவருக்கும் கிட்டப்பெறும். அருமையானவர்களே, ஆக ஹலாலான சம்பாத்தியம் என்பது இஸ்லாம் சொல்லித் தருகிற அழகிய நடைமுறை. நாம் பரக்கத்தாக வாழ வேண்டுமெனில் வியாபாரத்தில் ஈடுபட்டால் நிச்சயமாக அல்லாஹ் தாலா அதில் ஒரு பரக்கத்தை வைத்திருக்கிறான், அதில் ஒரு அபிவிருத்தியை வைத்திருக்கிறான். வியாபாரத்தில் ஈடுபட வேண்டும். நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய சுற்றத்தார்களுக்கும் நம்மை சார்ந்த அத்தனை நபர்களுக்கும் உதவுவதற்கு அதுவே போதுமானதாக இருக்கும். உழைக்கிற வயதில் உழைத்து விட வேண்டும், இல்லையெனில் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கடைசி காலம் கஷ்டமானதாக மாறிவிடும். எல்லாம் அல்லாஹ் தாலா உலகத்தில் வாழுகிற பொழுது நாம் யாவருக்கும் பிறரிடத்தில் கையேந்தி விடாத அளவிற்கு நிறைவான பொருளாதாரத்தை தந்தல் புரிவானாக. எல்லாம் அல்லாஹ் தாலா நம்முடைய தொழில் துறைகளில் அபிவிருத்தி செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.